இந்த பிரதான ஊடக சந்திப்பினுடைய நோக்கம் பல்வெட்டுத்துறையிலே தமிழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் வயதிலே வாழ்ந்த இல்லத்திலே அந்த காணியிலே ஒரு கட்டிடம் கட்டும் சம்பந்தமாக அவருடைய மூத்த சகோதரியார் ஆனால் திருமதி ஜெகதீஸ்வரி மதியாபரணம் அவர்களுடைய ஒரு அட்டோனி தத்துவத்தை பயன்படுத்தி முன்னாள் நகரசபை தலைவர் திரு நானா அனந்தராஜ் அவர்கள் ஒரு கட்டட விண்ணப்பத்தை கையளித்திருந்தார் அந்த காணியிலே ஒரு மாடி கட்டிடமாக நூலகத்தை அமைப்பது என்பது தான் அந்த திட்ட முன்மொழிவு இந்த சூழ்நிலையிலே பொதுமக்களிடம் பல்வேறு விதமான அபிப்பிராயங்களும் குழப்பங்களும் ஏற்பட்டது தொடர்ந்து தான் இது சம்பந்தமாக சாதாரணமாக ஒரு கட்டிட விண்ணம் படிவத்தை விண்ணப்பத்தை நாங்கள் சம்பந்தப்பட்ட திணைக்கலங்களுக்கு அனுப்பி வைப்போம் நகர அபிவிருத்தி அதிகார சபை யூடிஏ ஏமன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி வீதிக்கு அருகில் இருக்கக்கூடிய இடங்கள் என்றால் அது வீதி அபிவிருத்தி அதிகார சபை ரோட் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி அதே போல் வீதி அபிவிருத்தி திணைக்களத்துக்கு பக்கத்தில் என்றால் வீதி அபிவிருத்தி திணைக்களம் கடற்கரையிலிருந்து முந்நூறு உள்ளே என்றால் கரையோர பாதுகாப்பு திணைக்களம் போன்றவற்றுக்கு அனுப்ப வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது அவை அந்த சம்பந்தப்பட்ட எல்லாவற்றையும் எடுத்து அதன் பின்னர் நகர அபிவிருத்தி அதிகார சபை உத்தியோகத்தர்கள் கலந்து கொள்கின்ற கூட்டத்திலே நாங்களும் கலந்து கொண்டு இறுதி முடிவு எடுக்கப்படும் எல்லா நிபந்தனைகளும் சரியாக இருந்தால் அதற்கான அனுமதி வழங்கப்படும் இந்த சூழ்நிலை இவ்வாறு குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்ட காரணத்தால் இந்த விடயத்தை நாங்கள் பல்விட்டுற நகரசபையினுடைய மாதாந்த கூட்டத்திலே சமர்ப்பித்து உறுப்பினர்களுடைய அபிப்பிராயம் கோரப்பட்டது அப்பொழுது உறுப்பினர்கள் பல்வேறு விதமான கருத்துக்களை கூறி இது தமிழ தேசிய தலைவர் மேத பிரபாகர் அவர்கள் வாழ்ந்த இல்லத்தினுடைய அடையாளத்தை அளிக்கின்ற ஒரு முயற்சியாக இருக்கின்ற காரணத்தால் இதை நாங்கள் உடனடியாக அனுமதிக்க முடியாது சில வேண்டுகோள்களை நிபந்தனைகளை நாங்கள் விதிக்க வேண்டும் என்று சொன்னால் அடிப்படையில் ஒரு மனதாக ஏக மனதாக ஒரு தீர்மானத்தை நாங்கள் எடுத்த எடுத்து அவர்களுக்கு ஒரு கடிதம் மூலம் அறிவித்திருக்கிறேன் அந்த கடிதத்தை நான் இப்பொழுது வாசிக்கின்றேன் திருமதி மதியாபரணம் ஜெகதீஸ்வரி பன்னெண்டாவது பிரிவு பிடிசி கலைஞர் கருணாநிதி நகர் சென்னை ஆறு தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு தமிழ்நாடு இந்தியா ஊடாக திரு நானா அனந்தராஜ் தனியம்பை வெள்ளாடுத்துறை அன்புடையீர் தங்களின் கட்டட அனுமதிக்கான விண்ணப்பம் தொடர்பானது தங்களின் மூன்று பன்னெண்டு ரெண்டு ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதியில் கட்டட விண்ணப்பம் சார்பாக குறித்த விண்ணப்பம் தொடர்பாக மக்கள் மத்தியில் பல்வேறு கருத்துக்கள் நிலவுவதை தொடர்ந்து நகரசபிரிசமாக முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் தேதிய மாதாந்த கூட்டத்தில் ஆராய்ந்த ஒரு தீர்மானத்தினை எடுத்துள்ளது வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் சிறுவயதில் சிறு வயதில் ஆண்டுகள் வசித்த வீட்டில் அடையாளம் மறையக்கூடியது என்பதனை என்பதன் அடிப்படையிலே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது உலகத் தலைவர்கள் பலர் வாழ் வீடுகளில் இன்றும் அருங்காட்சியமாக பாதுகாப்பட்டு வருகின்றது இந்த வீடு அவர்கள் அமரர்கள் வேலு பிள்ளை பிள்ளை தம்பளிகளின் மூத்த மழாய் உங்களுக்கு சீதனமாக வழங்கும் ஆதனம் என்பதில் மாற்றி கருத்து இடமில்லை இருந்தாலும் அந்த வீடு இடித்து அழிக்கப்பட்டு இடிபாடுகளும் ராணுவ மாவுக்கு கொண்டு செல்லப்பட்டு காட்டுமராண்டித்தனம் அரங்கரியர் இவ்வாறு வேலுப்பிள்ளை பிரபாகம் வசித்து வீட்டின் அடையாளத்தை அழிக்க முயற்சி முற்றுப்புள்ளி வைத்த வைக்க வேண்டிய தேவை உள்ளது இந்த சூழ்நிலையில் இடித்தளிக்கப்பட்ட ஒரு வீட்டின் வீட்டின் மாதிரியை காட்சிப்படுத்தி அமரர்கள் வேலுப்பிள்ளை பார்வதிப்பிள்ளை ஆகியோரின் உருவச்சிலைகளை நிறுவி எதிர்காலத்தில் ஒரு அருங்காட்சியகமாக மாற்ற வேண்டும் என்று என்பதுதான் எமது பெருவிருப்பம் அதில் உங்கள் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குமானால் நகரசபடம் குறித்த காணியை நன்கொடையாகவோ அல்லது நீண்டகால குத்தகைக்கோ அளித்தால் அந்த வேண்டுகோளை நிறைவேற்றக்கூடியதாக வரண செயற்பாடுகளை மேற்கொள்வோம் இது சம்பந்தமாக த தங்களது முடிவை நமக்கு இருவ இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் தேதிக்கு முன்னர் ஆண்டு தேதிக்கு முன்னர் அறிவித்தால் கட்டட விண்ணப்பம் தொடர்பில் முடிவு எடுக்க எடுக்கக்கூடியதாக இருக்கும் நகரசபையில் குறித்த கட்டுமானத்துக்கு தாங்கள் அனுமதி எடுக்கும் உரிமையை தாங்கள் நாங்கள் நிராகரிக்கவில்லை என்பதையும் தேவையுடன் அறிய தருகின்றேன் எம் கே சிவாஜிலிங்கம் தவிசாளர் பிரதி தகவலுக்காக உள்ளூராட்சி ஆணையாளர் உள்ளூராட்சி திருநங்கிளம் வடக்கு மாகாணம் ரெண்டாவது உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் பிராந்திய உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் அலுவலர் யாழ்ப்பாணம் ஆகியவற்றுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றன இது சம்பந்தமான ஏனைய பிரதி மாதாந்த கூட்டத்திலே உறுப்பினர்களுக்கு இதனுடைய வழங்கப்படுகின்றது இதை நாங்கள் இப்பொழுது ஊடகத்துக்கு சந்திப்பிலே இந்த கடிதத்தினுடைய பிரதியை நாங்கள் வெளியிடுகின்றோம் நிச்சயமாக அவர்கள் இதை பாவித்து சரியான செய்தியை பொதுமக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது கொழும்பிலிருந்து சிங்கள ஆங்கில தமிழ் ஊடகங்களும் வெளிநாடுகளிலிருந்தும் நூற்றுக்கணக்கானவர்கள் தொடர்பு கொண்டு வந்திருக்கிற காரணம் ஒவ்வொருவருக்கும் நாங்கள் விளக்கம் சொல்லிக் கொண்டிருக்கிற காரணத்தை சொல்ல முடியாத காரணத்தினால்தான் இந்த ஊடக சந்திப்பை நடத்தி இந்த அவர்களுக்கு எழுதிய கட்டிடத்தினுடைய பிரதியை அது நாங்கள் இப்பொழுது ஊடகத்துக்கு எழுதியிட்டிருக்கோம் என்றால் அவர்களும் எங்களுக்கு அழைத்து வேண்டுகோள்கள் எல்லாம் ஊடகங்களில் வந்த கணத்தில் நாங்களும் ஊடகத்துக்கு அனுப்பியிருக்கின்றோம் அதை அவர்களும் புரிந்து கொள்வார்கள் என்று நான் நினைக்கின்றேன் நன்றி வணக்கம் யுத்தம் முடிவடைந்த தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே மேதகு பிரபாகரன் அவர்கள் வாழ்ந்த வன்னியிலே வாழ்ந்த இல்லங்கள் நிலத்துக்கடியிலே இருக்கக்கூடிய வீடுகளையெல்லாம் மக்கள் பார்வையிட்டது போல சிறு வயதிலே பதினைஞ்சி வயது வாழ்ந்து பிறந்து வாழ் வளர்ந்து வாழ் வாழ்ந்த வீட்டை பார்ப்பதற்கு ஆயிரக்கணக்கிலே மக்கள் படையெடுத்ததிலே பெரும்பாலானவர்கள் சிங்களவர்கள் அவர்கள் வந்து அந்த அந்த மண்ணையும் எடுத்து சென்று வணங்கி சென்றதனுடைய விளைவுதான் கோபத்திலே அந்த அறகுறையாக அடிந்த வீட்டை கூட இராணுவம் முழுமையாக இடித்து அகற்றி கற்களை கூட இராணுவ முகாமுக்கு கொண்டு சென்று வெறும் மணல் தரையாக்கிறார்கள் அதன் பின்னர் கூட மக்கள் மணல்களை அள்ளி சென்று வணங்கி கொண்டிருந்த காரணத்தால் தான் தேசிய தலைவர் மேத பிரபாருடைய அடையாளம் முழுமையாக அழிக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இலங்கை அரசாங்கமும் இலங்கை படைகளும் செயற்படுகின்றதா என்ற சந்தேகம் எங்களுடைய மக்கள் மத்தியிலே இருந்து கொண்டிருக்கிறது அந் அடிப்படையிலே தான் மக்களுடைய உண்ண எண்ண கருத்துக்கிடம் கொடுக்கக்கூடிய விதத்தில் உலகத் தலைவர்களுடைய பலருடைய வீடுகள் அருங்காட்சியகமாக ஆக்கப்பட்டதும் தலைவர் பிரபார் வாழ்ந்த வீடும் அருங்காட்சியகம் ஆக்கப்பட வேண்டும் எதிர்காலத்தில் என்ற அடிப்படையிலே தான் இந்த அடையாளங்களை வீழ்ந்த உடைத்தளிக்கப்பட்ட வீட்டினுடைய மாதிரியையும் அதே போல அந்த தமிழ தேசிய தலைவர் மேதா பிரபாகர் அவருடைய பெற்றோர்கள் ரெண்டு பேருடைய திருவுருவச் சிலைகளை நிறுவன் என்பது ஒரு ஆரம்ப கட்டமாக இருக்கும் அருங்காட்சியகமாக அதை உருவ உருவாக்கலாம் என்ற ஒரு நம்பிக்கையோடு தான் இந்த நகரசபை இந்த வேண்டுகோளை விடுத்தார் இந்த குறுகிய நலன்களும் கிடையாது அவர்களை அந்த எண்ணத்தை அவர்கள் நூலகம் கட்டுவதற்கு நாங்கள் தடையாக இருக்கப் போவதும் இல்லை இவற்றையும் சேர்க்க வேண்டும் என்றுதான் நாங்கள் கேட்டிருக்கின்றோம் நன்றி வணக்கம் நகரசபை நகர சபை எம் கே சிவாஜிலிங்கத்தின் ஊடக சந்திப்பு இன்றைய தினம் வெள்ளாட்டுத் துறையில் இடம்பெற்றது